ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் தீபத் திருநாள் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு வந்து நடக்க இருக்குது. இது 13ஆம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக திருவண்ணாமலை அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையாருடைய ஆலயம்தான். சொல்லப்போனால் இந்த அண்ணாமலையாருடைய ஆலயத்தை விட அங்கே இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டு இருக்கக்கூடிய அந்த கிரிவல பாதை தான் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். இந்த வகையில் யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருக்கீங்க, எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பொதுவாக கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. சிவனுடைய அருள் இல்லாமல் அந்த ஒரு பாதையில் நம்ம கால் வைக்கவே முடியாது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலை தான் சிவனாக வந்து காணப்படுறாரு. ஸோ இந்த சிவனை வலம் வரக்கூடிய விதமாக தான் நம்ம கிரிவலமும் வந்து போயிட்டு வரும். இப்படி சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய குறைபாடுகள் இருக்கக்கூடியவங்க, பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வரணும், நிறைய தடைகள் இருக்குது, இது போல் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய எல்லாருமே கிரிவலம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து சரியாக போகும். அதுவும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பௌர்ணமியில் கிரிவலம் போகிறத விட தீபத்திற்குன்னு உரிய மாதமாக இருக்கிற இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எப்படி நினைத்தாலே முக்தி தருமோ இந்த இடம், அதே போல் இந்த மகா தீபத்தை பார்த்தாலே நமக்கு வந்து மோட்சம் கிடைச்சிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களால் போக முடியும், அருகில் தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த மகா தீபத்தை போய் நேரில் தரிசித்துட்டு வாங்க. இந்த ஒரு பாக்கியம் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்குதோ அவங்களுக்கெல்லாம் சிவனுடைய அருளும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த தீபத்தை பார்த்துட்டு உங்களுடைய குறைகளை நீங்கள் கூறி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அடுத்த தீபத்திற்குள்ள கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே வந்து நடக்கும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது மற்ற பௌர்ணமிகளை விட ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி. ஏன்னா இந்த நாளில் தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு புராண கதையே இருக்குது. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஈசன் வந்து காட்சி கொடுத்த ஒரு நாள் அப்படின்றது தான் இந்த நாள். இதை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டு தோறுமே வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் மலை மீது வந்து தீபம் ஏற்றுறோம். ஸோ இந்த ஒரு தீபத்தை பார்த்ததுக்கு பிறகு தான் நம்ம வீடுகளிலே வந்து தீபம் ஏற்றணும். இது காலங்காலமாக செய்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ நேரில் பார்க்க முடியாதவங்கெல்லாம் தொலைக்காட்சி வாயிலாக தீபம் வந்து ஏற்றிட்டாங்களா அப்படின்றத பார்த்துட்டு தரிசனம் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவாங்க.
மேலும் இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பண்டிகையானது கொண்டாடப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா எப்படி தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே போல் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண்டிகை அப்படின்னா இந்த தீப திருநாள் தாங்க. இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வெளியூர்லேருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, ஏன் வெளிநாடுகளில் இருந்து கூட பக்தர்கள் வந்து வராங்க. நீங்கள் கிரிவல பாதைக்கு போனீங்கன்னாவே தெரியும், நிறைய ஃபாரினர்ஸ் பார்க்கலாம், நிறைய ஒரு வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்கவங்களை பார்க்க முடியும். சொல்லப்போனால் இந்த ஒரு பூமியை நம்ம சித்தர்களுடைய பூமினே சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஏன் சொல்லப்போனால் இன்னுமே நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக திருவண்ணாமலை வந்து போயிட்டு வாங்க. ஏன்னா கைலாயத்திற்கு இணையான ஒரு மலை அப்படின்னு இந்த திருவண்ணாமலை தான் சொல்லுவோம். ஸோ வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவல பாதைக்கு வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குறைகள் எல்லாமே நீங்கும். ஸோ நம்பிக்கையோடு வந்து இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக பௌர்ணமி, அமாவாசை போன்ற திதிகள் மாறும் பொழுது அந்த இடத்துல கிரக அமைப்புகளும் வந்து மாற்றம் அடையுது. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை கன்னிராசி என்பவர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் பொதுவாக ஒரு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நாங்கள் பார்க்கணும். இது போல் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, தசாபுத்திகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்குது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இது எல்லாத்தையும் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள். ஸோ புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன். தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி முன்னுக்கு வரணும் அப்படின்றதுல கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாகவே இருப்பாங்க. அதாவது நிதானமாக செய்தோம் அப்படின்னா எல்லா காரியத்திலுமே நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் கன்னிராசி அன்பர்கள் தான். ஸோ கன்னிராசி நேயர்களை நீங்கள் பொதுவாக பார்த்தாலே வந்து தெரிஞ்சுக்கலாம். இது போல் கொள்கைகள் பார்த்திங்கன்னா நிறைய அவங்கள்ட்ட இருக்கும். நேர்மையான வழியில் இருக்கணும், தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வரணும், யாருடைய உதவியும் வந்து தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பார்த்தீங்கன்னா விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் வந்து இணைந்திருக்கிறாங்க. ஸோ இதனால் விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு வரும். உடன்பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் விரயங்கள் செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பாரண்ட்டு வயதானவங்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. மேலும் குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களையும் வந்து நல்லா வந்து டேக் கேர் பண்ணிக்கோங்க.
மேலும் உங்களுடைய ஜென்மத்தில் கேது பகவானும் 7ல் ராகுவும் வந்து இருக்கிறாங்க. ஸோ ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே போல் எல்லாமே வந்து ரொம்ப வந்து டவுன் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பேலன்ஸ்டான ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போகிறீங்க. என்னதான் வரவு உங்களுக்கு வந்தாலுமே கூட மறு நிமிடமே அதற்கான செலவுகள் காத்துட்ருக்குங்க. ஸோ வந்த சுவடு தெரியாமல் அந்த பணம் வந்து செலவாகும். அதாவது இது போல் விஷயங்கள் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கும் பொழுது உங்களை அறியாமலே ஒரு பயம் அப்படிங்கிறது வந்துடும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய அளவுக்கு செலவுகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகரிக்கும். பின்னாடி என்ன செய்ய போகிறோம், ஒன்றுமே வந்து சேர்க்க முடியாது, ஒன்றுமே வந்து கையில் வச்சிருக்க மாட்டோம். இப்படி ஒரு நிலைப்பாடோடு இருக்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். அதுவும் குறிப்பாக எதிர்கால பயம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். ஸோ குருவும் பார்த்திங்கன்னா வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் எதை செய்யறதா இருந்தாலும் கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப வந்து யோசித்து செய்யணும். ஏன்னா ராசிக்கு 4 மற்றும் 7க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். ஸோ இவர் பார்த்திங்கன்னா கேந்திராதிபதியாத்திய தோஷத்தை வந்து பெற்றிருக்கிறாரு. ஸோ இவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு ஒரு சில வகைகளில் நன்மைகள் கிடைத்தாலும் ஒரு சில வகைகளில் நீங்கள் பாதிப்புகளை வந்து அடைவீங்க. ஒருவேளை கன்னிராசி நேயர்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் இல்லம் வந்து கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்துக்கள் வாங்குவதற்கான அமைப்புகளும் இருக்குது. நல்ல ஒரு யோகமும் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருந்தது அப்படின்னா நடைபெறும். மேலும் இது வரைக்கும் விலகி சென்ற சொந்தங்கள் கூட இப்போ உங்களை வந்து விரும்பி வந்து ஏற்றுப்பாங்க. கூடவே சனி பகவானும் இந்த டைமில் உங்களுக்கு செவ்வாயினுடைய பார்வையில் வந்து இருக்க போகிறாங்க. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை வந்து பார்க்குறாரு. ஸோ ராசிக்கு 5 மற்றும் 8க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு முரண்பாடான கிரகங்களுடைய பார்வையை வந்து பெறுறாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் குறிப்பாக நிலம் சம்பந்தமான பிரச்சனை அப்படிங்கிறது கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த டைமில் அதிகமாக வரும். அதனால் லேண்டு பிரச்சனையெல்லாம் இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு மூட்டை கட்டி வச்சுட்டு அமைதியாக இருங்க. மேலும் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி இருந்த நோய் வந்து இப்போ மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் தெரிந்தால் கூட உடனடியாக மருத்துவர் அணுகி அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியும். மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு போகக்கூடிய நிலையில் தன வாக்கு மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இவர் இப்போ தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வராரு. ஸோ இதனால் உங்களுக்கு புதிய திருப்பங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நினைத்த காரியத்தை நினைத்த மாதத்தில் செய்து முடிக்க முடியும். ஆடை வாங்கணுமா வாங்க முடியும். ஆபரணங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வாங்கலாம். இது இல்லாமல் என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் கூட ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சில கன்னிராசி என்பவர்கள் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்பும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற போகிறாரு. இதன் மூலமாக சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக கலைஞர்களுக்கெல்லாம் கடினமான முயற்சியானது இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு பதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் விருதுகள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் காணப்படுது. மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வந்து செயல்பட்டீங்கன்னா நிறைய பாராட்டுக்களை பெற முடியும். பிள்ளைகளுடைய லட்சியங்களை வந்து நிறைவேற்றி மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து அடைய போகிறீங்க. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தீபத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் then share பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சப்போர்ட்டுமே அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கொடுப்பதற்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.